வணக்கம். இது நவராத்திரி பற்றியது. கன்னியா ராசியான புரட்டாசி மாசத்தில் சூரியன் கன்னி ராசியில் நுழையும் இந்த புரட்டாசி மாசத்தில் தான் நவராத்திரியை கொண்டாடுகிறோம். இது முன்னொரு காலத்தில், மிக பழங்காலத்தில் அம்பிகை கன்னி பெண்களா பெண் உருவில், கன்னி பெண் நிலையில் மகிஷாசுரனுடன் போரிட்டு வென்ற கதையை நினைவு கூறும் விதமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதில் அம்பிகை முதல் பிரதமையான முதல் நாளில் 2 வயது குழந்தையாகவும், 2ஆம் நாள் 3 வயது குழந்தை, 4ஆம் நாள் 4 வயது குழந்தையாக, 9ஆம் நாள் அன்று நவமியான 9ஆம் நாள் 10 வயது குழந்தையாக கன்னிப்பெண்ணாக மகிஷாசுரனுடன் போரிட்டு வென்ற கதையை நினைவு கூறும் முகமாகவே, அந்த கதை எங்களுக்கு நினைவில் இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த சின்ன சிறுமிகளை, 2 வயது முதல் 10 வயது சிறுமிகளை நாங்கள் அம்பிகையாக அலங்கரித்து, அம்பிகையாக பாவனை செய்து, அம்பிகையாகவே அலங்கரித்து, எல்லாம் நிவேதனம் எல்லாம் வச்சு நாங்கள் படைத்து வழிபட்டு, ஒரு அம்பிகையாகவே வழிபட்டு ஆசிகளை பெற்றுக்கொள்கிறோம். அது காரணம், அதை நாங்கள் தொடர்ந்து செய்கிறதன் மூலம்தான் எங்களுக்கு அந்த நிகழ்ச்சி எப்படி நடந்தது என்றது. இப்ப நாங்கள் நினைக்கிறது துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி என்ற எல்லா அந்த அம்பிகைகள் எல்லாரும் பெரிய வளர்ந்த பெரிய பெண்கள், பெரிய சக்தி மிகுந்த பெண்கள் அண்டு. ஆனால் இதுக்கு பின்னால நிறைய சூட்சுமங்கள் இருக்கு. அதை நினைவுபடுத்தும் முகமாக தான் அம்பிகையே இந்த 2 வயது முதல் 10 வயது குழந்தையாகத்தான் மகிஷாசுரனுடன் போரிட்டிருக்கிறார். சரியா? அது நிறைய நிறைய சூட்சுமங்களோட இருக்கு. உள்ளடக்கியது. அதுகளெல்லாம் கொஞ்சம் ஞானத்தை தேடுறவைக்கு அதை சிந்தனை செய்தால் கன விஷயங்கள் புலப்படும். இப்ப கன விஷயங்கள் புலப்படும். நாங்கள் சின்ன வயதிலிருந்து துர்க்கையாக, லக்ஷ்மியாக, சரஸ்வதியாக மட்டுமே நாங்கள் வழிபட்டு வந்தோம். இந்த 3 தேவியரையும் எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவை என்றபடியா மட்டும்தான் நாங்கள் அப்படி வழிபடுகிறோம் என்று நினைத்துத்தான் வழிபட்டு வந்த நாங்கள். ஆனா இது ஆக்சுவலா நடக்கிற விஷயங்கள், உண்மையான ஞானம் சக்தியோடு சேர்ந்தது. சிவன் வந்து அசையா சக்தி, அசையா சக்தி, இயங்கா சக்தி சிவன். ஆனா அம்பிகை தான் சிவனின் சக்தியைத்தான் அந்த சக்தி என்றே அம்பாளுக்கு நாங்க பேர் வச்சிருக்கிறோம். சிவம் சக்தி. சிவம் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை என்றுதான் நாங்க சொல்லுவோம்.
சிவன் இல்லையேல் அம்பிகை இல்ல, அம்பிகை இல்லையேல் சிவம் இல்லையேன்னு சொல்றது இல்ல. சிவனுடைய சக்தி தான் அம்பாள். சிவனுடைய சக்தி, சிவனுடைய எனர்ஜி. சக்தி என்ன என்ன எனர்ஜி. அந்த சிவனுடைய சக்தி தான் அம்பாள். அப்ப அந்த அம்பாள் வந்து சின்ன பருவங்கள் சித்தர்கள் வழிபாடு விஷயங்கள்ல வாலை, பாலா என்றொரு சக்திக்கு இருக்கிற அளப்பெரும் சக்தி பலருக்கும் ஓரளவு அறிந்திருப்பீர்கள். அதே மாதிரி தான் இங்கேயும் அம்பாள் 2 வயது முதல் 9 வயது 10 வயது வரைக்கும் குழந்தைகளாக. அது எங்களுக்கு தெரிய எங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்ப அந்த ஞானத்தை தேடிக்க, உண்மையான ஞானத்தை தேடும்போது இந்த விஷயம் இதை நாங்கள் தொடர்பு படுத்தி பார்க்கலாம் என்றதற்காகத்தான் அதை நாங்கள் வீட்டில் அந்த வழிமுறையாகவே வச்சிருந்திருக்கிறோம். 2 வயது குழந்தை, 3 வயது. இது ஆக்சுவலாக நடந்த விஷயங்கள். இது ஒன்றுமே மித்தாலஜி என்று சொல்ற கற்பனை கதைகளே இல்லை. புராண கதைகள் எல்லாமே நடந்த கதைகள். தயவு செய்து யாருமே இதை சிம்பிளா எடுக்காதீங்க. சரியா? ஒவ்வொரு விஷயத்திலையும் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குது. ஆயிரம் ஆயிரம் ஞானத்துக்குரிய விஷயங்கள் இருக்கு. நாங்கள் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு ஒன்றுமே இல்லாத மாயையை பெரிய ஞானமாக நம்பி பின்னால போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் அது எவ்வளவு முட்டாள்தனமானது இந்த உடம்பை விட்டு நாங்க போகேக்கு தான் புரியும். ஆனா உடம்பை விட்டு போயிட்டா எங்களால அந்த சரியான விஷயங்கள் தெரிஞ்சாலும் அதை வச்சுக்கொண்டு எங்களால முன்னேற முடியாது. ஆன்ம முன்னேற்றம் வந்து உடம்போடு இருக்கைக்கு தான் செய்யலாம். உடம்பை விட்டுட்டா எங்களுக்கு விஷயம் தெரியும், ஆனா ஆன்ம முன்னேற்றத்தை அதை வச்சுக்கொண்டு எடுக்க இயலாது. அதான் கடவுள் கன விஷயங்களை ஒன்றோட ஒன்று தண்டி எங்களுக்கு அந்த, அதாவது உடம்பை வச்சுக்கொண்டு தான் நாங்க அந்த ஆன்ம முன்னேற்றத்தை அடையலாம். ஆனா உடம்பை விட்டு அப்புறம் தான் விட்டுட்டு போன அப்புறம் தான் நாங்க செய்த பிழைகள் எல்லாம் எங்களுக்கு தெரிய வரும். ஆனா அதை வச்சுக்கொண்டு எங்களால ஆன்ம முன்னேற்றம் அடைய இயலாது. சரியா? அப்ப இருக்கும்போது கன பேர் மாயைக்கு பின்னால மாயையே உண்மை என்று நம்பிக்கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். ஆனா உண்மையான உண்மை மாயையா இருக்குது. மாயா தெரியுது எங்களுக்கு. உண்மையான உண்மை மாயையா தெரியுது. அதை தூக்கி விட்டுட்டு அதுக்கு பின்னால போகாம மாயையை உண்மையாண்டு நம்பி போய் கொண்டிருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, முப்புறங்கள் இருந்த போது முப்புறங்களை 3 அசுரர்கள் முப்புறங்களை வச்சிருந்தவர்கள். அது எப்பவோ ஒரு புராண கதை. சரியா? அந்த முப்புறங்கள் அளவு கூடி என்னன்னு எங்கட மாயை வந்து சேர இல்லை. சரியா? ஆனா இதை பெரிய மாயையா நினைச்சுக்கொண்டு, பெரிய ஞானமா பெரிய விஷயமா நினைச்சுக்கொண்டு நாங்க அதுக்கு பின்னால போய் கொண்டிருக்கிறோம். ஆனா முப்புறம் இருந்தது, ராவணன்ட கோட்டை இருந்தது, ராவண புஷ்ப விமானம் இருந்தது, எல்லாமே இருந்தது. ஆனால் அதுகளை விட இப்ப கலியில அளவுக்கு மீறி நாங்க ஒண்ணும் பெருசா முன்னேறல. ஆனா இதை நாங்க பெருசா பெருசா நினைச்சு கொண்டிருக்கிறோம். பெருசா. ஆனா ஒன்று மேற்குலகத்துல உண்மையான உண்மையான அறிவாளிகளுக்கு இந்த விஷயங்கள்லாம் சரியா தெரியும். அதனால தான் அந்த என்ன அணுகுண்ட கண்டுபிடிச்சு முதல் முதல் அந்த அணுகுண்டு வெடிச்ச போது அந்த அணுகுண்டு என்ன மாதிரி இருந்தது? கீதையில வந்த அந்த பிரம்மாஸ்திரத்துக்கு சமமாக இருந்தது. என்ற மாதிரி அவற்றை கூற்று வரைக்கு அவர் எவ்வளவுத்துக்கு கீதையை படிச்சு அந்த பிரம்மாஸ்திரம் எப்படி இருந்திருக்கும் என்று அதை வச்சுத்தான் இதை கண்டுபிடிக்க முயற்சித்திருக்கிறார்ன்றது அவற்றை கூற்றுல இருந்து வந்துட்டுது. ஆனா இன்னும் தான் எங்களோட ஆறறிவு ஆறாம் அறிவு வந்து எங்களுக்குள்ள இல்லை. ஆறாம் அறிவு இல்லை. நாங்க தொலைச்சிட்டு இருக்கிறோம். அந்த ஆறாம் அறிவை நாங்க தொலைத்தான். எத்தனையோ விஷயங்கள்ல மேற்குலகமே தங்கட வாயாலேயே ஒத்துக்கொண்டு, அதாவது திருக்குறளை எல்லாம் போற்றியவை. சரியா? அவங்களுக்கு என்ன அது மெஜாரிட்டி எங்களை மாதிரி மொக்கு கூட்டம் தான். சரியோ? அதுல நல்ல கெட்டிக்காரருக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் நல்லா தெரியும். எல்லாம் படிச்சு கரைச்சு குடிச்சதுதான். உலகெங்கும் ஈசனையும் உண்மையான பரம்பொருளைத்தான் ஈசனை எங்கட இந்து மதத்தை வழிபட்ட ஆக்கள்லாம். சரியோ? ஆனா இந்த கலியில தான் இந்த அளவு மாயை மதங்கள் எல்லாம் வந்திருக்குது. சரியா? மாயை மதங்கள் எல்லாம் வந்திருக்கு. ஆனா உண்மையான ஞானிகள் எல்லா எல்லா மதத்திலையும் இருக்கணும். சரியா? மேற்குலகத்திலையும் இருக்கணும். எங்களுடைய மேற்குலகத்துல உண்மையான விஷயத்தை தெரிஞ்சாக்களுக்கு எங்கட மதத்துல இருக்கிற முக்கியமான விஷயம் எல்லாம் நல்லா தெரியும். என்றபடியாத்தான் அவை அதை கரைச்சு குடிச்சு அதை வச்சுத்தான் அவைண்ட கண்டுபிடிப்புகள் இருக்கிறபடியாத்தான் அது கண்டுபிடிப்பு முடிஞ்ச உடனே அவை அறியாம அவைண்ட வாய்க்களால வார விஷயங்கள் இது. அதை வச்சாவது நாங்க இப்ப விஷயங்களை புரிஞ்சு கொள்றோமாண்டா இல்லை. நாங்க இன்னும் முட்டாளாவே இருக்கிறோம். ஆனா விட்டா நாங்கள் தமிழர்கள், நாங்கள் பெரிய மயிர புடுங்கியல்னு தான் நாங்க எல்லாரும் சொல்றதானா. நாங்கள் தான் அட்டிமட்ட முட்டாள்களாக எங்களோட ஆறாம் அறிவை அடகு வச்சு போட்டு யாரோ சொல்றதை நம்பி பின்னால போய் கொண்டிருக்கிறோம். வெறும் பேருக்கும் புகழுக்கும் ஒன்றுமே இல்லாத விஷயங்களுக்கு பின்னால போய் கொண்டிருக்கிறோம். சரியா? சில இந்த புராணங்கள் எல்லாம் அப்படியே நடந்தது. தயவு செய்து புராணங்கள், இதிகாசங்கள், அது வடக்கன் கொணர்ந்தது, பிராமணன் கொணர்ந்தது, பிராமணன் எங்க அடக்கி ஆண்டான்? யார் இப்ப ஆள்றது? எங்க எந்த பிராமணன் உலகத்தை ஆள்றான்? எந்த பிராமணன் உலகத்தை ஆள்றான்? இன்னும் பிராமணன் பிராமணன் சிவன் தந்த விஷயங்கள் எவ்வளவு? சரியா? பிராமணர்கள் யார்? ரிஷிகள்ன்ற பரம்பரை. ரிஷிகள் யார்? இறை கடவுளால சிவனாலையும் விஷ்ணுவாலையும் பிரம்மாவாலையும் படைக்கப்பட்டவர்கள் தான் ரிஷிகள். சரியா? அந்த கடவுளரால படைக்கப்பட்டவையை நாங்க தூக்கி எறிஞ்சு போட்டு நாங்கள் பெரிய பொடுங்கியல் என்ன செய்ய போறோம்? நான் எல்லா பிராமணரையும் போட்டு சொல்லி சொல்லி இப்ப இருக்கிற பிராமணர்கள 80% பிராமணரை நானே போற்ற மாட்டேன் என்றால் யாருமே அதுக்கு தகுதி இல்லாம தான் இருக்கணும் என்றால் கலிகாலம் அவர்களே தாங்கள் யார் எதை பின்பற்றணும் என்று தெரியாமத்தான் இருக்கிறார்கள். சரி, 80% பிராமணர்களால ஒரு பிரயோசனமும் இல்லைத்தான். ஆனா ஓரளவுக்கு அவர்கள் தான் சாஸ்திரத்தை வச்சு கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லை, பிறப்பாலையும் பிராமணராக இருக்க வேணும், பிராமண விதிமுறைகளையும் பின்பற்றி வாழக்கூடியவர்களால மட்டும்தான் இந்த சாஸ்திரங்களை பயன்படுத்த முடியும். அந்த விதியை தந்தது சிவன். அந்த விதியை உருவாக்கினது சிவன். அப்ப நாங்க கடவுளை நாங்க ஏற்றுக்கொண்டால், கடவுளை நாங்கள் மதிக்கிறதா இருந்தா, கடவுள் தான் அந்த விதிகளை நாங்க மதிக்க வேணும். அப்ப பிராமணர் தண்டி தூக்கி எறிஞ்சு போட்டு நாங்களா எதுவும் செய்ய முடியாது. நாங்களா எதுவும் செய்ய முடியாது. பிராமணர் மட்டும்தான் இதை செய்யலாம் என்று விதிச்சதே சிவன் தான். என்றபடியே நாங்க அதை ஏற்றுக்கொண்டே தான் ஆக வேண்டும். மற்றது இது எதையுமே பிராமணர்கள் தாங்களாக தரையில்லை. அந்த அளவுக்கு பிராமணர் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சரியா? எல்லாம் கடவுளால தான் வந்தது. முக்தி அடைந்தவர்கள்ல 99 விதமான ஆட்கள் பிராமணர்களே இல்லை. சரியா? என்றபடியா பிராமணர்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. தேவையில்லாம பிராமண துவேஷத்துல வலிக்கிட்டு நாங்களே எங்களுக்கு எங்களது யானை தண்டை தலையிலேயே மண்ணள்ளி போட்ட மாதிரி நாங்களே எங்களோட தலையில மண்ணள்ளி போடுறதை நாங்க நிப்பாட்டி போட்டு உண்மை மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த மெய்ப்பொருளை காண நாங்க தலைப்பட்டமெண்டா சரியான விஷயங்களை நாங்க கண்டறிவோம். தேவையில்லாம ஒருத்தனை தூற்றுறது, ஒரு கூட்டத்தை தூற்றுறதன் மூலம் நாங்கள் எந்த நன்மையும் அடைய போறதில்லை. அவைக்கும் எந்த கெடுதியும் வரப்போறதில்லை. மாறா எங்களுக்கு தான் நாங்கள் கெடுதியை செய்து கொள்றோம். இனி எந்த பிராமணனும் பெருசா வாழ இல்லை. சரியா? என்றபடியா கொஞ்சமாவது சிந்தியுங்க, சிந்தியுங்க. இந்த நவராத்திரி காலம் முடிந்தளவு அவரவர் தகுதிக்கேற்ப அம்பிகையை முடிந்தளவு நீங்கள், என்ற சிவனின் சக்தி தான் அம்பாள். அம்பாளால தான் அருள முடியும். அருளும் சக்தி தான் அம்பாள். அம்பாளால தான் அளவுக்கு அதிகமாக அருள முடியும். சிவனை கும்பிட்டா அவர்கிட்டயே தான் போக முடியும். சரியா? அம்பாளால. ஆனா அதே நேரம் அம்பாள் என்னதான் அம்பாளா இருந்தாலும் நேர்மை, உண்மை, சத்தியம் அதுகள் முக்கியம். யாரையும் கெடுக்காம நாங்க நல்லா வாழணும்ன்றதை அம்பாள்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அவரவர் சக்திக்கேற்ப என்ன சின்ன சாமான் கிடைச்சாலும், என்ன ஒரு சின்ன பொருள் கிடைச்சாலும் அதை அம்பிகைக்கு நிவேதனம் செய்து வழிபட்டு அவள் அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாதீங்கள். கன்னியா மாதம்தான் இயற்கை மாதத்திலேயே கன்னியா ராசி. கன்னியா ராசி தான் 6வது ராசியா வரும். இதுலேயும் ஜாதகத்துல ஜோதிடப்படி 6ஆம் ராசி எதிரி, நோய், கடனுக்குரிய ராசி. இந்த மூன்றையும் அழிக்கக்கூடியவள், எதிரிகளை அழிக்கக்கூடியவள் துர்க்கை. சரியா? நோய்கள் அழிக்கக்கூடியவள் லக்ஷ்மியும், கடனை அழிக்கக்கூடியவள் சரஸ்வதி. சரியா? இந்த மூன்று முத்தேவியரையும் வழிபட்டால் எங்களுக்கு அதால அந்த 6ஆம் மாசம் 6வது ராசி, 6வது ராசியில நாங்கள் எங்களை வருத்தி, அதாவது எங்களை வருத்த வேணுமென்று அளவுக்கு மீறி வருத்த வேணுமென்று இல்லை, அசைவத்தை தவிர்த்து நாங்கள் இறைவனை வழிபட்டால் இந்த 3 விஷயங்கள்லேருந்து நாங்க தப்பிக்கொள்ளலாம். புரட்டாசி மாசம் சும்மா மச்சம் சாப்பிடாம இருக்கணும், அந்த மயிர் மண்ணாங்கட்டி என்று வீண் பேச்சு பேசி நாங்கள் எங்களை நாங்களே கெடுத்து கொள்ளாமல் இந்த மாதத்தில் நாங்கள் முடிந்தளவை இப்போ புரட்டாசி சனி எல்லாமே இதுக்குள்ள தான் வருது. காரணம் அந்த எல்லாமே அந்த 6வது பாவத்தோட தொடர்புடையது. 6ஆம் பாவம் வந்து எதிரி நோய் கடனுக்குரியது. இப்போ அதிலிருந்து நாங்கள் தப்ப வேணுமெண்டா முக்கியமாக அந்த 6ஆம் கன்னியா ராசியில எந்த கிரகம் இருக்கிற நபர்களும் இந்த புரட்டாசி மாசத்தை இறுக்கி பிடிச்சு கொண்டா நீங்கள் அந்த கிரகத்தின் பாதிப்பிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். என்றபடியா நீங்கள் இதை தவறு விடாமல் அதை பயன்படுத்தி கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.